மூன்றாம் பரிசை தட்டி சென்ற நாளை.
8 8 8 8 8 8 அல்லேரி தஞ்சியம்மா அலையனையா அமரையா அல்லேரி தஞ்சியம்மா 8 8 செகண்ட் 23 பாயிண்ட் 8 செகண்ட் 23 பாயிண்ட். அமரையா அல்லேரி தஞ்சியம்மா அட்டை 8 8 8 8 செகண்ட் 17 பாயிண்ட் 8 செகண்ட் 17 பாயிண்ட். ஒரு நேரம் 8 செகண்ட் 34 பாயிண்ட் 8 செகண்ட் 34 பாயிண்ட். நான் 200 300 எடுத்துட்டு வந்துருக்கேனா? 200 கொஞ்சம் வாப்பா சுபாஷ், கொஞ்சம் வாடா. டோக்கன் நம்பர் 200 இருந்து 300 வரைக்கும் கொண்டு வந்துருங்க.
வருகின்ற வாழை டோக்கன் நம்பர் 135 நம்பர் வாழை எங்கள் சித்தரோ எருது மிகாரை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய அற்புதம் செய்ய 135 நம்பர் காலை கொண்டு வர என்பா. உன்னுடைய காலை காண ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் நேரில் சந்திக்க வருகின்ற வேலை 135 நம்பர் காலை கொண்டு வா.
வருகின்ற வேலை 135 நம்பர் வேலை சேப்புக்காரப்பட்டு ஜூனியர் ஆழ்வார் குழு டோக்கன் நம்பர் 135 சேப்புக்காரப்பட்டு ஜூனியர் ஆழ்வார் குழு ரைட் டோக்கன் நம்பர் 135. கட்டி சொல்லுங்க கட்டிடு. சேப்புக்காரப்பட்டு ஜூனியர் ஆழ்வார் குழு 135 ரைட் 137 வேலை சென்ற இலக்கு லேட்டு சேப்புக்காரப்பட்டு ஜூனியர் ஆழ்வார் குழு ஒரு 8 செகண்ட் 69 பாயிண்ட் 8 செகண்ட் 69 பாயிண்ட்.
வருகின்ற வாரம் 108 நம்பர் வேலை ஆர்மி நாட்றாம்பள்ளி ரோலர். ஆஹா, 108ஆம் நம்பர் காலை பிகேவி நாட்றாம்பள்ளி ரோலர் மந்திர தெருவில் விட்டு ஆரம்பிச்சா உஷாரையா உஷாரா சூப்பர் உஷார். 108ஆம் நம்பர் காலை நாட்றாம்பள்ளி ரோலர். பல இடங்களில், பல ஊர்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் பரிசு பெற்றவர்களை நாட்றாம்பள்ளி ரோலர் என்பா.
8ஆம் நம்பர் காலை பிகே ரோலர் ரோலர் 108 பிகே ரோலர்.
மாடு.
108 8 8 8 43.